வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் 29. நோயாளியான பசுபதி ஐயரின் மனத்திற்கு பெரும் அதிர்ச்சியை தருதல் தகாது என்ற காரணம் பற்றி ஈஸ்வரன் தனது தாயாருக்கும் அண்ணாவுக்கும் இடையே அன்று காலை நடந்த அந்த சிறிய மனஸ்தாபத்தை பெரியவர் காது வரை செல்லும்படி விடாது சாமர்த்தியமாக அடக்கிவிட்டான். எனினும் தர்மாம்பாள் சமாதானமே அடையவில்லை. நாலு பேர் முன்னிலையில் தன் பிள்ளை தன்னை அவமானப்படுத்திவிட்டதை அவளால் எளிதில் மறக்கவே முடியவில்லை. நினைக்கும் பொழுதெல்லாம் அவன் நெஞ்சம் துக்கத்தாலும் ஆத்திரத்தாலும் குமுறியது. ஆனால் தர்மாம்பாள் தன் மனதை வேதனை செய்த அந்த வருத்தத்தை அதிக நாட்கள் அனுபவிக்கவில்லை என்றே கூற வேண்டும். அந்த சம்பவம் நடந்த நாலைந்து நாட்களே சென்றிருந்தன. அன்று மாலை எதேச்சையாக வாயில் பக்கம் எட்டி பார்த்த தர்மாம்பாள் டாக்ஸி ஒன்று வேகமாக வந்து வாயில் நிற்பதைக் கண்டு அதிசயத்துடன் அத்திசையை நின்று நோக்கினாள். மறுகணம் அவளை அறியாது மீறிக்கொண்டு எழுந்த ஆனந்தத்தில் கோமதி என்று உரக்க கத்திவிட்டாள். பம்பாய்க்கு சென்றிருந்த கோமதி அம்மாள் அன்று காலை வண்டியில் முன்னெச்சரிக்கை எதுவுமின்றி புறப்பட்டு வந்திருந்தாள். கோமதி அம்மாளின் முகத்தில் சந்தோஷ கலை தாண்டவமாடி கொண்டிருந்தது. வண்டியை விட்டு இறங்கி உள்ளே விரைந்து வந்த கோமதி ஆனந்தத்துடன், தர்மு சுவாமி புண்ணியத்தில் எல்லாம் நன்றாக நடக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். அவருக்கு உடம்பு நன்றாக குணமாக்கிவிட்டது. அடுத்த வார வாக்கில் அவர் வருகிறார் என்று படபடவென்று புரிந்து தள்ளிக்கொண்டு தனது நாத்தனாரை ஆசையுடன் ஓடி வந்து தழுவி கொண்டாள். மழைக்காக வாடும் பயிர் போல கோமதியின் வரவிற்காக வாடிக்கொண்டிருந்த தர்மாம்பாளின் கண்களில் ஆனந்த பாஷ்யம் துளிர்த்தது. கோமு, நீ இந்த நல்ல சமாச்சாரம் கொண்டு வரும் வரை என் கூண்டிலே உயிரே இல்லை. அன்றைக்கு இரத்த கொதிப்பு அதிகமாயிற்று என்று கடுதாசி பார்த்ததிலிருந்து என் மனம் பட்டப்பாடு சொல்ல தரமல்ல போகிறது போ. எல்லாம் நல்லபடியாச்சே, அதுவரை சந்தோஷம் என்றால் பதிலுக்கு. பல விஷயங்களை பற்றி உற்சாகத்துடன் ஓயாது அன்று பொழுது முழுவதும் பேச்சிலும் சிரிப்பிலுமாக நாத்தனாரும் மதனியும் கழித்தனர். பம்பாய் சென்றிருந்த கோமதி அம்மாள் அங்கே தனது பொழுதை ஒரு நிமிஷம் கூட வீணாக கழித்து விடவில்லை. கணவனை நிர்பந்தம் செய்து தனது பெண் கல்யாணத்திற்காக சில நகைகளை செய்து கொண்டு வந்திருந்தாள். பெண்ணுக்கு சீதனமாக கொடுக்கும் நிமித்தம் சிரமப்பட்டு தான் சேர்த்து வைத்திருந்த ரொக்க பணத்தையும் கையுடன் எடுத்துக்கொண்டு வந்திருந்தாள். தனது பெண்ணை வந்த இடத்தில் உதறிவிட்டு போக போவதில்லை, கல்யாணம் செய்து கொடுக்க போகிறோம் என்ற துணிச்சலில் அவளுடைய குரல் கம்பீரமாக துணித்தது. மிகவும் தைரியத்துடன் தலை நிமிர்ந்து தர்மாம்பாளிடம் சரிசமமான தோரணையில் தான் அவள் பேசினாள். கோமதி அம்மாளிடம் காணப்பட்ட மாறுதல்களை பற்றி தர்மாம்பாள் கிஞ்சித்தும் சிந்திக்கவில்லை. கோமதி வந்துவிட்டாள் என்ற ஒரு விஷயமே தர்மாம்பாளுக்கு போதுமானதாகவே இருந்தது.
அணையும் தருவாயிலிருந்த அவளது உற்சாகம் கோமதியை கண்டதும் இன்னும் கொழுந்து விட்டெரியும் கனல் போல் பீறிக்கொண்டு எழுந்தது. கோமதி அம்மாள் இனி எக்காரணம் கொண்டும் கல்யாணத்தை ஒத்தி போடவே இஷ்டப்படவில்லை. ஆகவே தர்மாம்பாள் பசுபதி ஐயரை கலந்து ஆலோசித்து கல்யாண தேதியை நிச்சயமாக தேர்ந்தெடுத்து விட்டாள். ஈஸ்வரனுக்கும் கிரிஜாவுக்கும் நடக்கவிருக்கும் திருமண தேதி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. கல்யாணத்திற்கு 20 தினங்கள் தான் இருந்தனவாகையால் மிதிலா விலாசத்தில் எல்லோருக்கும் ஓய்வு ஒழிச்சல் என்று வேலைகள் இருந்தன. தேதி குறிப்பிட்டாகிவிட்டது. கல்யாண காரியங்கள் வெகு வேகமாக நடந்து கொண்டிருந்தன. பம்பாயிலிருந்து கோமதியின் கணவர் வர வேண்டியதுதான். அவர் வந்ததும் கல்யாணத்திற்கு முன் நடக்க வேண்டிய சில விசேஷ சடங்குகள் நடக்க வேண்டியதுதான் பாக்கியாக இருந்தன. வரப்போகும் விவாகம் ஒவ்வொரு மனத்திலும் ஒவ்வொரு விதமான உணர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தது என்றால் மிகையாகாது. மிதிலா விலாசத்தில் விவாகத்தை குறித்து நடந்து கொண்டிருந்த ஆர்ப்பாட்டங்களை ஜெயராமன் சிறிதும் லட்சியம் செய்யவில்லை. வழக்கம் போல் அவன் தனது சொந்த விவகாரங்களிலே பொழுது போவதை தெரியாது மூழ்கி போயிருந்தான். தனக்கிருந்த கவலைகளிலும் அலுவல்களிலும் சியாமலாவுக்கு இந்த விவாகத்தை பற்றி எதுவும் பேசக்கூட பொழுதில்லை. மைதிலி பொறாமையினால் வெம்பி வெடித்து கொண்டிருந்தாள். தர்மாம்பாள் தனது மூன்றாவது புத்திரன் விவாக விஷயமாக செய்து கொண்டிருந்த ஆர்ப்பாட்டங்களைக் கண்டு ஆத்திரத்தில் துடித்து அவளது உள்ளத்தில் எல்லோர் மீதிலும் துவேஷமும் அசூயையும் தான் அதிகரித்து கொண்டு போயிற்று. கல்யாணம் என்றால் அதற்காக இத்தனை ஆர்ப்பாட்டங்கள் எதற்கு, இவ்வளவு வீண் செலவு எதற்கு என்றெல்லாம் தனக்குள்ளே கணக்கிட்டு கொண்டிருந்த சந்திரசேகரனும் தனது மனைவியைப் போல் ஆத்திரத்தில் குமுறிக் கொண்டிருந்தான். தேவகி அவள் வெளிப்படையாக தனது உணர்ச்சிகளை காட்டிக்கொள்ளவில்லை. எனினும் விவரிக்க இயலாத ஒருவித துக்கத்திலே அவள் மனம் தத்தளித்து கொண்டிருந்தது. தன் அன்பிற்கும் மதிப்பிற்கும் பாத்திரமாக இருக்கும் ஈஸ்வரன் இன்னும் சில தினங்களில் வேறு ஒருத்திக்கு சொந்தமாக போகிறான் என்கிற உண்மை அவள் எவ்வளவு முயற்சித்தும் அவளது மனதிலே ஒரு விதமான துயரத்தை உண்டு பண்ணி கொண்டுதான் இருந்தது. கல்யாண காரியங்களுக்கு மற்றவர்களுடன் உதவி செய்து கொண்டிருந்த தேவகியின் கண்கள் அடிக்கொரு தடவை கலங்கின. வருந்தி என்ன பயன்? ஈஸ்வரனின் மனைவியாகும் பாக்கியத்தை கிரிஜா அல்லவா செய்திருக்கிறாள் என்று தனக்குள் எண்ணும் பொழுதெல்லாம் அவளது உள்ளத்தினின்று துயர பெருமூச்சொன்று எழுந்தது. பசுபதி ஐயர் இந்த விவாகத்திற்கு எந்த விதமான ஆட்சேபனையும் சொல்லவில்லை. எனினும் ஏனோ அவர் மனம் கட்டுக்கடங்காத ஒருவித துன்பத்தில் தத்தளித்தது. ஈஸ்வரன் அவரை காண அறைக்குள் வந்த சமயமெல்லாம் அவன் முகத்தை உற்று நோக்குவார். அப்போது அவர் மனதிலே ஒரு சந்தேகம் எழுந்து கொண்டிருந்தது. வரப்போகும் விவாகத்தை பற்றி அவன் முகத்திலே எல்லளவு கூட உற்சாகம் காணப்படவில்லை. அதற்கு பதில் விவரிக்க இயலாத வேதனையில் சாயல் அல்லவா குடிக்கொண்டிருக்கிறது. ஏன் ஏன் ஏன்? வறட்சியால் வறட்சியான சிரிப்பும் உற்சாகமற்ற அவனது பேச்சும் பசுபதி ஐயரின் மனத்தை மிகவும் துன்புறுத்தின. ஈஸ்வரா, ஏன் இப்படி இருக்கிறாய்? உண்மையை சொல். உனக்கு இந்த விவாகம் பிடித்திருக்கிறதா என வினவ வேண்டும் என்று ஒவ்வொரு சமயமும் அவரது உள்ளம் துடிக்கும். வார்த்தைகள் கூட உதடு வந்துவிடும். பிடி கொடுக்காது பேசும் மைந்தனிடம் தைரியமாக அந்த கேள்வியை கேட்க அஞ்சி ஒவ்வொரு சமயமும் பேச வந்த வார்த்தைகளை நெஞ்சிலேயே புதைத்து கொள்ள நேரிட்டது அவருக்கு. ஆனால் உள்ளூர சந்தேகப்பட்ட விஷயம் உண்மையே. ஈஸ்வரன் மனம் வரப்போகும் விவாகத்தை அவ்வளவு உற்சாகத்துடன் எதிர்பார்க்கவில்லை. நாட்கள் நெருங்க நெருங்க விவாகம் என்ற வார்த்தை அவனுக்கு வேதனையை தான் அளித்தது. ஈஸ்வரன் மனம் திடீரென்று புரட்சிகரமானதொரு மாறுதலை அடைந்திருப்பதை பற்றி ஒருவருமே அறிந்திருக்கவில்லை. கிரிஜா மீது அவன் காதல் கொண்டது உண்மை எனினும் தற்சமயம் அவளது மனத்திலே தாங்கொணாத வெறுப்புதான் மேலோங்கி நின்றது. மெருகு நீங்கி மாசுபடிந்து நிற்கும் பொம்மையைக் கண்டு சலிப்படைந்த போன பச்சிளம் குழந்தையைப் போல் கிரிஜாவின் மோகன எழிலில் ஈஸ்வரன் சலிப்படைந்து போயிருந்தான். வெளிப்பார்வைக்கு பிரமிக்க வைத்த அவளது எழிலுக்கு அப்பால் தென்பட்ட அவளது குணங்கள் ஒவ்வொன்றும் நாளடைவில் அவனுக்கு நன்றாக புலனாகியது. அகங்காரம், வீண் பெருமை, சுயநலம், நன்றியற்ற மரியாதையில்லா குணம் என கிரிஜாவின் குணங்கள் ஒவ்வொன்றாக செய்கையில் வெளிப்பட்டு அவள் பால் ஈஸ்வரனுக்கு ஏற்பட்டிருந்த மதிப்பை குறைத்து கொண்டு போயின. அழகு மட்டும் இருந்த என்ன பயன்? தன் பால் காதல் கொண்டிருக்கும் புருஷனின் உள்ளத்திலே அன்பை அணைய விடாது ஓங்கி வளர்க்க சக்தியற்றவள் என்ற உண்மையை நன்கு உணர்ந்து கொண்டான். இந்த உண்மை அவனது மனத்தை துயரத்திலே ஆழ்த்தியது. அதே சமயம் அவனது மனத்திலே இன்னொரு அற்புதமான மாறுதல் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அந்த புது மாறுதல் தேவகியை பற்றிய சிந்தனையினால் ஏற்பட்ட விளைவுதான். என்ன காரணத்தினாலோ கிரிஜாவை பற்றி எண்ணும் போதெல்லாம் முடிவில் அவனது எண்ணத்தை தேவகியை வியாபித்து நின்றாள். குனிந்த தலை நிமிராது மாசு படிந்த ஆடையுடன் சந்தடியின்றி தனது அலுவல்களை கவனிப்பவள் போல் தென்படும் அந்த சிறுமி உண்மையிலேயே மிதிலாவிலாசத்து வாழ்க்கையில் எத்தனை முக்கிய ஸ்தானம் வகித்தாள் என்பதை நாளாவட்டத்தில் அனுபவத்தில் உணர்ந்த ஈஸ்வரனுக்கு எல்லையற்ற ஆச்சரியம்தான் ஏற்பட்டது. 1000 பேர் தமது ஏவலுக்காக காத்திருந்தும் கூட பசுபதி ஐயருக்கு அந்த சிறுமி மீதுதான் நம்பிக்கை இருந்தது. அவளது சுசுரூஷைகள் தான் அவரது மனதிற்கு உகந்ததாயிருந்தது. தர்மாம்பாளுக்கு மட்டும் என்ன குற்றம் கண்டுபிடிப்பவளாயினும் தேவகி இல்லாது அரை வினாடி கூட அவளால் பொழுதை கழிக்க முடியாது. மதனிகளுக்கும் தேவகி உதவி இல்லாமல் முடியவில்லை. சமையல்கார சௌபாக்கியத்திற்கு கூட தேவகி இன்றியமையாதவளாக இருந்தாள். உப்பு எங்கே இருக்கிறது, கடுகு எங்கே இருக்கிறது என்பவை போன்ற விஷயங்களிலிருந்து மிதிலா விலாசத்தில் இருந்த ஒவ்வொரு விஷயமும் தேவகிக்கு நன்றாக தெரிந்திருந்தது. விஷமானியை போல் அதிலுள்ள ஒவ்வொருவருடைய குணத்தையும் அளவிட்டு அறிந்து கொண்டிருந்தாள். அதற்கு தக்கபடியும் நடந்து கொண்டாள். சுருக்கமாக கூறின் மிதிலாவிலாசத்து வாழ்க்கை எனும் எந்திரத்திற்கு முக்கியமானதொரு மறை போன்றிருந்தாள். அவ்வளவு முக்கிய பாகத்தை வகித்தும் அவளிடம் காணப்பட்ட அடக்கமான அந்த சாந்த சுவாபம் ஈஸ்வரனுக்கு தாங்கொண்ணாத வியப்பதான் தந்தது. அவனது வியப்பு மேலோங்க மேலோங்க தேவகிப்பால் அவன் கொண்டிருந்த மதிப்பும் பெருகிக் கொண்டே போயிற்று. இப்படிப்பட்டதொரு மனநிலையில் இருந்த ஈஸ்வரனுக்கு வரவிருந்த விவாகம் உற்சாகத்தை அளிக்காததில் ஆச்சரியமே இல்லை. கோமதி அம்மாள் பம்பாயிலிருந்து வந்து ஒரு வார காலம் சென்று விட்டது. பசுபதி ஐயரின் தூர பந்துக்களில் ஒருவர் வீட்டு கல்யாணம் மிக விமரிசையாக தேவி குலத்திற்கு மேற்கே 15 மைல் தூரத்தில் இருந்த நகரம் ஒன்றில் நடந்து கொண்டிருந்தது. மற்ற தினங்கள் என்றாலாவது தர்மாம்பாள் போகாது இருக்கலாம். இன்னும் சில நாட்களில் ஈஸ்வரனின் திருமணம் நடக்க இருந்ததனால் உறவினர்கள் வீட்டு கல்யாணத்திற்கு போகாதிருந்து தக்க சமயத்தில் மனஸ்தாபத்தை விலக்கி வாங்கி கொள்ள அவள் விரும்பவில்லை. வழக்கம்போல் கிரிஜா, கோமதி, ஈஸ்வரன் ஆகிய 3 பேர்களுடனும் புறப்பட்ட தர்மாம்பாளுக்கு திடீரென்று ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. கல்யாண வீட்டவர்கள் ஒரு வழியில் தேவகியின் தந்தைக்கு நெருங்கிய உறவினர்கள். போன இடத்தில் அந்த பெண்ணை பற்றி கட்டாயம் அவர்கள் விசாரிக்க கூடும் என்று எண்ணி தர்மாம்பாள் அனாவசியமான கேள்விகளுக்கு இடம் கொடுக்க இஷ்டப்படாது தேவகியும் கூட அழைத்து கொண்டு புறப்பட்டாள். தங்களுடன் சம்மதியாக கல்யாண வீட்டிற்கு தேவகியும் புறப்பட்டு விட்டது கிரிஜாவிற்கு கொஞ்சமும் பிடிக்கவே இல்லை. போதாதற்கு வழக்கத்திற்கு மாறாக தேவகி அன்று சிறிது அலங்காரத்துடன் காணப்பட்டாள். தர்மாம்பாள் கட்டி அலுத்து போனதொரு பழைய புடவை எனினும் தேவகியின் மேனிக்கு அது மிகவும் எடுப்பாக விளங்கியதை கிரிஜா காண தவறவில்லை. தனக்கு ஏற்பட்ட ஆத்திரத்தை அடுக்கிக் கொண்டு கிரிஜா அவர்களுடன் கூட வெளிக்கிளம்பி சென்றாள். ஒரு பிரபல பாடகியின் கச்சேரியை ரசித்து கொண்டு உட்கார்ந்திருந்த கிரிஜாவை தொந்தரவு செய்ய தர்மாம்பாளுக்கு மனமில்லை. ஆனாலும் கச்சேரி முடியும் வரை காத்திருக்க அவளுக்கும் கோமதி அம்மாளுக்கும் பொழுதில்லை. கல்யாண காரியங்கள் தலைக்கு மேல் காத்து நிற்கையில் இருப்பு கொள்ளாத அவர்கள் இருவரும் நடுவே எழுந்த கிரிஜாவிடம் சொல்லிக் கொண்டு வீட்டுக்கு கிளம்பிவிட்டார்கள். கல்யாண வீட்டில் அமளி ஓய்ந்து விருந்தினர்கள் விடை பெற்று கொண்டு கிளம்புவதற்குள் இரவு மணி 11க்கு மேல் ஆகிவிட்டது. தன்னை அழைத்து செல்வதற்கு ஈஸ்வரன் காருடன் வாசலில் காத்து நிற்பதைக் கண்டு கிரிஜா உவகை எய்தினாள். சில தினங்களாகவே அவன் அவளுடன் முன்போல் உல்லாசமாக வார்த்தையாடுவதை நிறுத்தி கொண்டிருந்தான். அதை கவனித்த கிரிஜாவிற்கு உள்ளூர கவலை ஏற்பட்டிருந்தது. ஈஸ்வரனின் மனம் மாறுதலுக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று தனக்குள்ளே எண்ணி மனம் புழுங்கிக் கொண்டிருந்த அவள் அன்றைய தினம் தங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அந்த தனிமையை பெரிதும் வரவேற்றாள். 15 மைல்கள் தூரம் தனியே அவனுடன் காரில் பிரயாணம் செய்ய போகும் அந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்தி கொண்டு அவனுக்கு தன்னிடம் மனஸ்தாபம் ஏதேனும் இருந்தால் அதை மெல்ல அகற்றி முன்போல் தன் வழிக்கு அவனை கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற திட்டத்துடன் காரின் முன் ஆசனத்தில் ஏறி உட்கார முன்னேறினாள். சற்றென்று ஈஸ்வரன் அவள் பக்கம் திரும்பி, நீ இப்படி இங்கே உட்காரு என்று காரின் பின் கதவை திறந்து அவளுக்கு வழிவிட்டான். ஏன் என்று கேட்கும் பாவனையில் தன்னை பார்த்து விழித்த அவன் அவள் பேசுமுன் தேவகியுடன் நீயும் பின் ஆசனத்தில் உட்கார்ந்து கொள் என்று கூறிவிட்டு காரில் ஏறி உட்கார்ந்து கொண்டான். தேவகியா? அவள் அம்மாவுடன் போகவில்லையா? இத்தனை நாழி நம்முடனா இங்கே இருக்கிறாள் என்ற ஆச்சரியமும் ஆத்திரமும் தாங்காது கேட்டாள் கிரிஜா உரத்த குரலில். ஆமாம், நான் தான் அவளை இங்கே உனக்கு துணையாக விட்டு போகும்படி அம்மாவிடம் கூறினேன் என்று பதிலளித்தான் ஈஸ்வரன். கிரிஜா அதற்கு ஒன்றுமே பதிலளிக்கவில்லை. கட்டுக்கடங்காத கோபத்திலே அவளது உள்ளம் துடித்து கொண்டிருந்தது. தேவகி எப்பொழுதும் இந்த சிறுமியின் பிரச்சனை தானா? ஆனந்தத்துடன் எதிர்பார்த்திருந்த அவர்களது தனிமையில் கரும்பூனையைப் போல் தேவகி ஏன் குறுக்கிட வேண்டும்? அல்லது கிரிஜாவுடன் தனிமையில் இருக்க பிரியமற்ற ஈஸ்வரன் வேண்டுமென்றே செய்த சூழ்ச்சியாயுது? அப்படியென்றால் இப்படி பலவாறு தனக்குள்ளே எண்ணி ஆத்திரமடைந்த கிரிஜாவிற்கு துக்கம் நெஞ்சை அடைத்து கொண்டு வந்தது. கல்யாண வீட்டு வாசலில் நின்றும் காரை ராஜபாட்டை மீது திருப்பி செலுத்திய ஈஸ்வரன் ஆகாயத்தை நிமிர்ந்து பார்த்தான். சில்லென்று வீசிய குளிர்ந்த காற்றும் மலைகள் போல் திரண்டு வான வீதியில் குவிந்து கொண்டிருந்த கருமேக கூட்டங்களும் வரப்போகும் பெருமழையை அறிவித்துக் கொண்டிருந்தன. பலமாக இப்போது மழை கொட்டப் போகிறது என்றான் ஈஸ்வரன் மெதுவாக. அதற்கு கிரிஜா பதில் கூறவில்லை. கண்களில் லேசாக துளிர்த்த கண்ணீரை விரலால் வழித்து கொண்ட அவள் ஆத்திரத்துடன் உதட்டை கடித்து கொண்டாள். மழைக்கு முன்னால் எப்படியாவது போய்விட வேண்டும் என்று தனக்குள்ளே முனகிக் கொண்ட ஈஸ்வரன் காரை வேகமாக தேவி குளத்தை நோக்கி செலுத்தினான். கார் பாதி வழி கூட சென்றிருக்கவில்லை. அதற்குள் வானையை கிழித்து கொண்டு கொட்டுவதைப் போன்று மழை சோவென்று கோஷத்துடன் பொழிய ஆரம்பித்தது. இரவில் அந்த வேளையில் கொட்டும் மழையில் ரஸ்தா கண்ணுக்கு புலப்படாது ஜலப்பிரவாகத்தில் மூழ்கிவிட்டதைக் கண்ட ஈஸ்வரன் கலக்கத்துடன் காரை நிறுத்திவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். மேலே போவது உசிதமா என்று அவன் யோசிக்கும் முன் காரை நடுவழியில் நிறுத்தினால் என்ன அர்த்தம் என்று கலவரத்துடன் கேட்டாள் கிரிஜா. தன்னந்தனியர்களாக இரவு வேளையில் கொட்டு மழையில் நடுவழியில் அகப்பட்டு கொண்டதை குறித்து அவளுக்கு கிலி பிடித்து கொண்டு விட்டது. மேலே போவது நல்லதல்ல என்றான் ஈஸ்வரன் பதிலுக்கு. மேலே போகாது இங்கே இருந்தால் ஐயோ எனக்கு பயமாக இருக்கிறது என்று கிரிஜா பேசி முடிக்கும் முன் பளீர் என்று கண்ணை பறிக்கும் அளவில் ஒரு மின்னல் தோன்றி மறைந்தது. அதைத் தொடர்ந்தாற்போல் வானம் பிளக்கும்படி ஒரு தடவை வானம் இடித்து ஓய்ந்தது. கிரீச் என்று கத்திய கிரிஜாவை அதிசயத்துடன் திரும்பி பார்த்தான் ஈஸ்வரன். ஐயோ இடிக்க ஆரம்பித்து விட்டதே, இங்கே வந்து அகப்பட்டு விட்டோமே என்று அரற்றிய கிரிஜா சிறு குழந்தையைப் போல் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தாள். என்ன இது கிரிஜா? இடி இடித்தால் இடி இடிக்கட்டுமே, ஏன் பயப்படுகிறாய்? இன்னும் சிறிது பொழுதில் மழை நின்றுவிடும். அதுவரை இங்கே பேசாமல் இருப்போம் என்றான் ஈஸ்வரன் சமாதானப்படுத்தும் தோரணையில். வானை பிளக்கும் அளவில் விடாது கர்ஜித்த இடியோசையும் கொட்டு மழையும் கிரிஜாவை நடுநடுங்க செய்துவிட்டன. தனது உயிருக்கே பெரிய ஆபத்து வந்துவிட்டது என்று எண்ணி அரண்டு போன அவள் ஆத்திரத்துடன், மழை வரும் என்றுதான் தெரியுமே, முன்னாலேயே புறப்பட்டிருக்க கூடாதா? அல்லது சிறிது இருந்துதான் வந்திருக்க கூடாதா? நடுவழியில் இப்போது யாராவது நம்மை கொலை செய்தால் கூட கேள்வி இல்லை. இங்கே வந்து கஷ்டப்பட்டு கொள்ளும்படி செய்து விட்டீர்களே என்று கூக்குரலிட்டாள். இயற்கை செய்த சதிக்கு அவள் தன்னை குற்றம் சாட்டுவதைக் கண்ட ஈஸ்வரனுக்கு கோபம் ஏற்பட்டது. கிரிஜா, நீ ஒருத்தி மட்டும்தான் அகப்பட்டு கொள்ளவில்லை. தேவகியும் நானும் உன்னை போலவே அகப்பட்டு கொண்டு அவதிப்படுகிறோம். ஞாபகம் இருக்கட்டும் என்றான் ஆங்காரத்துடன். தேவகி என்று அவன் வாயில் நின்று வந்த அந்த பெயர் கிரிஜாவின் ஆத்திர கனலை கொழுந்துவிட்டு எரிய செய்தது. இன்னும் வரவில்லையே என்று அம்மா அங்கே என்னை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பாள். இப்படி தெரிந்திருந்தால் நான் முன்னமேயே அவர்களுடன் போயிருப்பேன் என்று பல்லை கடித்து கொண்டு திணறினாள் கிரிஜா. எனக்காக இருந்தது போலல்லவா பேசுகிறாய்? கச்சேரியை கேட்டு ரசித்து கொண்டு நேரத்தை வீணாக்கிவிட்டு என்மேல் பழி போடுகிறது நன்றாக தான் இருக்கிறது. சரி, தவறு என்னுடையதாகவே இருக்கட்டும். இப்பொழுது என்ன செய்வது? வாயை மூடிக்கொண்டு இருப்பதை தவிர வேறு என்றான் கோபத்துடன். ஏன் வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டுமாம்? எனக்கு இந்த நாடு காட்டில் அர்த்தராத்திரியில் காத்து கொண்டிருக்க பயமாக இருக்கிறது. காரை மேலே வேகமாக விடுங்கள் என்றாள் அதிகாரமாக. காரை எப்படி விடுகிறது? வழியே தெரியவில்லையே, கொஞ்சம் பொறுமையாக இரு என்றான் ஈஸ்வரன் சிரமத்துடன் சினத்தை அடக்கி கொண்டு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை இந்த கணத்தில் வீட்டில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பாவம் அம்மா இத்தனை நேரம் என்ன கவலைப்படுகிறாளோ என்று அரற்றினாள் கிரிஜா. உன்னை போலதான் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம் நாங்கள் இருவரும். அதை ஏன் யோசிக்க மாட்டேன் என்கிறாய்? காரை இந்த மழையில் நான் செலுத்தினால் ஏதாவது ஆபத்து தான் ஏற்படும் என்று சினம் புகும் குரலில் கத்தினான் ஈஸ்வரன். எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னை கொண்டு போய் என் தாயாரிடம் சேர்த்து விடுங்கள். எனக்கு பயமாக இருக்கிறது என்று கண்ணீரையே கூச்சலிட்ட கிரிஜாவின் பிடிவாதம் ஈஸ்வரனால் தாங்க முடியவில்லை. டேமிட் என்று உரிமைய அவன் பல்லை நரநரவென்று கடித்து கொண்டு காரை கொட்டும் மழையிலேயே வேகமாக செலுத்த ஆரம்பித்தான். ஐயோ, இப்படி வேகமாக ஏன் போகிறீர்கள்? உங்கள் கோபத்தை காரின் மீதா காட்ட வேண்டும் என்று பின் ஆசனத்தில் நின்று கத்திய கிரிஜாவின் குரல் அவனது பொறுமையின் எண்ணத்தை சோதித்து விடவே, நீ கொஞ்சம் பேசாமல் இருக்க மாட்டாயா என்று சினத்துடன் கேட்ட ஈஸ்வரன் சடக்கென பின்பக்கம் திரும்பினான். அவ்வளவேதான். அடுத்த வினாடி தடால் என்ற சப்தத்துடன் கார் எதிரே இருந்த புளிய மரத்தின் மீது வேகமாக போய் மோதிக்கொண்டது.